கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தில் வெளிநாட்டு பணியாளர்களை கட்டாயப்படுத்தி வாரத்துக்கு தொண்ணூறு மணி நேரம் வரை முறையான சம்பளமின்றி வேலை வாங்கியதாக தந்தை மற்றும் மகன் மீது ஆர்சிஎம்பி அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். எட்மண்டன் நகரை சேர்ந்த இந்த தந்தை மகன் மீது கடந்த கோடை காலத்தில் இருந்தே விசாரணை நடைபெற்று வருவதாக ஆர்சிஎம்பி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு சொந்தமான ஃபாக்ஸ் கிரீக் பகுதியில் உள்ள ஒரு தங்கும் விடுதி, அதாவது மொட்டல் மற்றும் கால்மர் பகுதியில் உள்ள ஒரு எரிவாயு நிலையம் ஆகியவற்றில் இந்த தொழிலாளர் சுரண்டல் நடந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களிடம் தங்குமிடத்திற்காக அதிக வாடகை வசூலித்ததாகவும் அவர்களை துன்புறுத்தியதாகவும் காவல்துறை குற்றம் சாட்டுகிறது. விசாரணையில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த இந்த தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் டாலர்களுக்கும் அதிகமான சம்பளம் வழங்கப்படாமல் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. ஐம்பத்தி ஐந்து வயதான தந்தை மற்றும் அவரது இருபத்தி ஆறு வயதான மகன் மீது ஆட்கடத்தல் தொடர்பாக மொத்தம் ஐந்து குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மேலும் இவர்களுடன் தொடர்புடைய பண மோசடி குற்றச்சாட்டுகள் குறித்தும் புலனாய்வாளர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆட்கடத்தல் என்பது பாலியல் அல்லது தொழிலாளர் சுரண்டல் நோக்கத்திற்காக ஒருவரை மிரட்டல், மோசடி அல்லது வற்புறுத்தல் போன்ற வழிமுறைகளை பயன்படுத்தி பணியமர்த்துவது, ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு கொண்டு செல்வது அல்லது பிடித்து வைப்பதாகும். இதை R C M P inspector Brian Brown என்பவர் கூறியிருந்தார். இந்த வழக்கில் சந்தேக நபர்கள் அச்சுறுத்தல், அதிகார துஷ்பிரயோகம், மோசடி மற்றும் வஞ்சகம் ஆகியவற்றை பயன்படுத்தி வெளிநாட்டு பணியாளர்களின் உழைப்பை சுரண்டியுள்ளார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆர்சிஎம்பி அதிகாரிகள் கூறியதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசாரணைகளை நாங்கள் மறு ஆய்வு செய்தோம். அவற்றில் இருபத்தி ஒரு வழக்குகள் தொழிலாளர் கடத்தல் தொடர்பானவை. இந்த ஆண்டில் மட்டும் அறுபத்தி ஐந்து விசாரணைகளில் ஏழு வழக்குகள் தொழிலாளர் கடத்தல் சார்ந்தவையாகும் என்றும் கூறியுள்ளார்கள். பெரும்பாலான கடத்தல்காரர்கள் தொழிலாளர்களின் வங்கி கணக்குகள் மற்றும் சம்பளத்தை தடுத்து வைத்து அவர்களை கடன் வலையில் சிக்க வைக்கிறார்கள். இதனால் தொழிலாளர்கள் தங்குமிடம், உணவு மற்றும் நிதியுதவி போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட கடத்தல்காரர்களை சார்ந்திருக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். பொதுமக்கள் தொழிலாளர்களின் உடலில் காயங்கள் அல்லது முறையான உணவு உறக்கமின்மையால் ஏற்படும் ஊட்டச்சத்து குறைபாடு போன்ற அறிகுறிகளை கண்டால் அது தொழிலாளர் கடத்தலின் அடையாளமாக இருக்கலாம் என்பதால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்குமாறும் ஆர்சிஎம்பி அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.